உங்கள் வீட்டில் கோதுமை கிச்சடி அப்படின்னாலே தெரிச்சு ஓடுறாங்களா? இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி, பட்டை ஒரு துண்டு, கிராம்பு 3, அன்னாசிப்பூ 1, பிரிஞ்சி இலை 1, கொஞ்சமாக கல்பாசி, சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு நல்லா தாளிச்சிட்டு, இப்போ அந்த வாசம் வரும் இல்லைங்களா, அந்த டைமில் கடலைப்பருப்பு கொஞ்சம், நிலக்கடலைப்பருப்பு கொஞ்சம் நம்ம தேவைக்கு தாங்க. இதில் முந்திரியும் வேணால் சேர்த்துக்கலாம். நான் முந்திரியெலாம் சேர்க்கல. நல்லா சிம்மில் போட்டு ஃப்ரை ஆகிற மட்டும் பண்ணிக்கணும். ஏன்னா பச்சை கடலை ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணுங்க. இந்த வெங்காயமும் கண்ணாடி பதம் வந்தால் போதும். அப்படியே 2 தக்காளி சேர்த்துக்கணும். சின்னதாக நறுக்கி தக்காளி சேர்த்துக்கங்க. அது கூடவே கேரட் சின்ன சின்னதாக நறுக்கினது, மல்லி புதினா கொஞ்சம் கொஞ்சம், மல்லி புதினாலாம் ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு அளவுக்கு, ஒரு கொத்து அளவுக்கு, சும்மா ஒரு 4 இலை 5 இலை புதினா சேர்த்தா போதுங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதையும் சேர்த்து உப்பு தேவையான அளவு. இப்போ நீங்கள் எப்படியே மொத்தமாக சேர்த்து போட்டாலும் சரி, இல்லை காய்க்கு மட்டும் தேவையானது போட்டுட்டு அப்புறம் போடலாம். பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக போட்டு வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் குடமிளகா சேர்க்குறேன். ஏன்னா அந்த குடமிளகாய் ஏற்கனவே வேகமாக வெந்துடும், க்ரன்ச்சியாக இருக்காது, ரொம்ப வேகமாக வெந்துடும். அதனால் அதை லாஸ்ட்டாக சேர்த்த உடனே ரவையும், இந்த கோதுமை ரவை ஒரு டம்ளர், இந்த ஒரு டம்ளர் ரவையும் சேர்த்து அதோட நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்த்தும் செய்யலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நான் லாஸ்ட்டாக சேர்க்க போகிறேன். இப்போ இதில் சுடுதண்ணி தான் சேர்க்குறேன். ஒரு டம்ளர் சேர்த்துருக்கமா ரவை, அப்போ 3 டம்ளர் நல்லா சுடுதண்ணி சேர்த்துக்கிறேன். இல்லை நீங்கள் என்ன பண்ணலாம், சுடுதண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு கூட ரவை சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த ரவையை அந்த எண்ணெயிலையோ நெய்யிலையோ கொஞ்சம் வறுக்கும் பொழுது அது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் அப்படி செஞ்சுருக்கேன். இப்போ மூடி போட்டு வச்சு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி சூப்பராக வற்றி இந்த மாதிரி வரும். இப்போ இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா நல்லா வெந்து அந்த தண்ணிலாம் இறுகி வந்ததுக்கப்புறமா சேருங்க. அப்போ தான் அந்த அந்த சூட்லேயே அப்படியே அந்த நெய் மெல்ட் ஆகி வரணும். அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணாலே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது உண்மையிலே வந்து கோதுமை கிச்சடியா இல்லை வெஜிடபிள் பிரியாணியான்னு கேட்கணும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக நீங்கள் இதில் கரம் மசாலா, பிரியாணி மசாலாலாம் சேர்த்துறாதீங்க. ஏன்னா இந்த கிச்சடி இப்படி பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, அழகாக சூப்பராக வந்துருச்சு இல்லைங்களா. இதுக்கு வந்து எங்களுக்கு தயிர் பச்சடி ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலர் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்றவங்களும் இருப்பீங்க. உங்கள் டேஸ்ட்டை பொறுத்து சைட் டிஷ் வச்சுக்கோங்க. செம்மையான கிச்சடி தயாராகிடுச்சுங்க.